ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் நமக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டேஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு நடுவில். ஸோ நம்ம வந்து இப்போ நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள், எட்டு மதிப்பெண் வினாக்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பார்த்தீங்கன்னா வினா வங்கி போட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் நல்லாவே இருக்குது. இது நிறையா கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்குனால நம்ம பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திற்கும் இதை தயார் செய்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ நம்ம எல்லா ஆசிரியர் பெருமக்களோட வந்து பார்த்திங்கன்னா ஒரே நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் நல்ல மதிப்பெண் எடுக்கணுன்றதுக்காக. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி போட்டுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரிவிஷன் பர்பஸ் வந்து புக் இன்சைட் ஒன் மார்க் எல்லாமே இந்த பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் வீடியோவில் இருக்குது. அதனால் வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். நான் பல டைம் சொல்லியிருக்கேன், one mark fifteen out of fifteen எடுக்குன்னா முதல்ல படிக்க வேண்டியது புக் பேக் இருக்க கொஸ்டினும் பிடிஏ கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஷூராக ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் எடுத்துலாம். One or two one mark தான் புக் இன்சைட்லேருந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கு இந்த டிஸ்ட்ரிக்டோட பார்த்தீங்கன்னா ஐ மீன் சிவகங்கை டிஸ்ட்ரிக்டோட ஒன் மார்க் கொஸ்டின் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ தென்னன் என்னும் சொல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னனை குறிக்கிறது. அந்த அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்டகரி பாவலர் பெருஞ்ச இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். அதுக்கப்புறம் தமிழ் சொல் வளத்தில் கொடுத்துருக்கிறது நான் அப்படியே ஒவ்வொரு கேட்டகரியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோத்ரூ பண்ணுங்க. மொழி பார்த்தீங்கன்னா மொழிஞாயிறு என்று அழைக்கப்படுவது தேவநாய பாவாணர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று மாதிரி. உலகத் தமிழ் கழகத்தின் நிறுவியவர் பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர் தான். ஸோ அது அவரோட கா அவரோட பற்றி சிறப்புகள் ஃபுல்லாக கொடுத்தனா பூவின் தோற்ற நிலை அரும்பு, பூ விரிய தொடங்கும் நிலையும் போது பார்த்தீங்கன்னா பூ விரிய தொடங்கும் நிலை பார்த்தீங்கன்னா நிலை போது எனப்படும். பூவின் மலர்ந்த நிலை வந்து மலர் அலர் அலர் எனப்படும். அதே மாதிரி பூ இது பூவின் நிலைகள் ஒரு இரண்டு மதிப்பெண் கேட்பாங்களே, அதே மாதிரி தான் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் தான் பார்த்தீங்கன்னா தமிழ் திரு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இரா இளங்குமரனார். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ஒவ்வொரு கேட்டகரியாக கொடுத்துறாங்க. கூலம் என்பதன் பொருள் வந்து தானியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழிக்காக உலக மாநாடு அப்போ உலக மாநாடு பார்த்தீங்கன்னா தமிழுக்காகவே நடத்தப்பட்டது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடத்தப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணால் ஒன் மார்க் கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து இரட்டொரு மொழிதல் பாருங்கள். தமிழ் இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழாக வளர்ந்தது. ஸோ இரட்டொரு மொழிதல் பற்றி அதோட சிறப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்துருங்க. கடல் தன் அலைகளால் சங்கினை தடுத்து நிறுத்தி காட்டுகிறது. இரட்டொரு மொழி அணியின் வேறு பெயர் சிலேடணி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தமிழர் இயற்பெயர் சண்முக சுந்தரம். தமிழக சிறப்பு சேர்வு வந்து சந்த கவிமணி. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர் இயற்றிய சிற்றிலக்கிய நூல்கள் எண்ணிக்கை வந்து பன்னிரெண்டு. சிலேடை பயன்படுத்தும் இடங்களும் செய்யுள், உரைநடை, மேடை பேச்சாக. அதுக்கப்புறம் உரைநடை நடிகர்கள் முதலில் உருவாக்கப்பட்ட தமிழ் கணினி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் என்ற கணினி தான். முதலில் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். குறிஞ்சிமலர் என்ற நூல் ஆசிரியர் இப்போ பார்த்தசாரதி. மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து ராமசாமி. அக்ரிணை கம்பேரிசன். அதுக்காக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கொஸ்டின்ஸ் அப்படியே நம்ம வந்து ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கோம். அப்படியே ஒவ்வொரு கொஸ்டினும் அப்படியே ரீட் பண்ணி பாருங்கள், ஆன்சரோட தான் இருக்குது. அடுத்து கிராமர் கொஸ்டின் பாருங்கள். சார்பெழுத்து பத்து வகைப்படும். அளபடை இரண்டு. அளபடை கொண்டு பார்த்தீங்கன்னா உயிரிழப்படை ஒட்டலப்படை கம்பேரிசன்னா ஸோ அதுக்கான பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா செயலிசை அளபடை, இசைநேர் அளபடை, இன்னிசை செய்யுள் ஓசை குறையாடுதல் கம்பேர் பண்ணக்கூடிய இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயலிசை அளபடை தான் இசைநேர் அளபடை இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் பல டைம். பால் ஐந்து வகை இருக்கும். அந்த கான்செப்ட் ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் எடுத்தால் அதில் இருக்க எல்லா கேட்டகரியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வினையாளனின் பேர் மூவிடத்திற்குரியது. வினியா பற்றி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வினையாளனின் பேர் காலம் காட்டும், தொழில் பெயர் காலம் காட்டாது. அதுக்கு இயல் டூ அப்போ உயிரின் ஓசை கேட்கிறதா என் குரல். ஐ மீன் பார்த்தீங்கன்னா பாரதியாரோட லெசன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, அந்த கான்செப்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருமூலர் எழுதிய நூல் திருமந்திரம், திருவள்ளுவரை தவிர குறள் எழுதிய ஆசை பிற்கால ஔவையார். நெக்ஸ்ட்டு வந்து கம்பேரிசன் கிழக்கு என்பதற்கு குண குணக்கு என்னும் பெயரும் உண்டு. அப்படியே கம்பேரிசன் பண்ணிட்டு வாங்க. ஸோ வடக்கு என்பதற்கு வாடை என்பதும் பெயர் உண்டு. வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று, தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் காற்று. ஸோ இதோட மேட்ச்லேயே கேட்பாங்க. கிரேக்க அறிஞர் இப்பாலஸ் என்ப என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். இப்பாலஸ் பருவக்காற்று சொல்ல அந்த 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 கான்செப்ட். அடுத்து இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை நமக்கே தெரியும். உலக கா உலக பார்த்தீங்கன்னா காற்றாற்றல் மின்உற்பத்தி இந்தியா ஐந்தாம் இடத்தில் உள்ளது. காற்றாற்றல் மின்உற்பத்தி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. உணவின்றி ஐந்து வாரம் உயிர் உயிர் வாழ முடியும், நீரின்றி ஐந்து நாள் உயிர் வாழ முடியும். நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய கான்செப்ட் என்னென்னா இதில் வந்து கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் அப்படியே இதில் வந்து கோத்ரூ பண்ணிட்டு வாங்க. அமில மழை பெய்ய காரணமான வாயுக்கள் வந்து கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு. ஒரு மணிக்கு பன்னெண்டு முதல் பதினெட்டு முதல் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகிறோம். அடுத்து காற்றேவா தான் வந்து பாரதியாரோட நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், சிந்துக்கு தந்தை என போற்றப்படுவதும் பாரதியார். கேலி சித்திரம் கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்படும் பாரதியார். ஏன்னா பாரதியார்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும். வசன கவிதையில் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் போயிட்டு அழைக்கப்படுகிறது. வசன கவிதையை புதுக்கவிதை புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக்க காரணம். அடுத்து முல்லைப்பாட்டு, முல்லைப்பாட்டு ஆசிரியர் நப்பூதனார். அதே மாதிரி அது பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. அதே மாதிரி இப்போ முதற் பொருள் எல்லாம் கம்பேரிசன் பண்ணும்போது அடுத்து வந்து முல்லை நிலத்தில் கிடைக்கும் உணவு வந்து திணை வரகு. புயலிலே ஒரு தோணியும் அப்படியே பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான துணைப்பாட பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணின்னு, ஏன்னா தோணிப்படும் பாட்டுன்னு சொல்லி கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தொகை நிலத்தொடர், அது இதில் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தொகை நிலத்தொடர் ஆறு வகைப்படும். அதுக்கப்புறம் ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்பும் அந்த பொருள் யூஸ். ஸோ இது எல்லாமே அதுக்கான டெஃபினேஷன். அதுக்கப்புறம் காலம் கறந்த பெயரெச்சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க் வினைத்தொகை, சிறப்பு பெயர் பொது பெயர் ஆகியன தொகை சொற்கள் இறப்பு இரு பெயரிட்டு பண்பு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கூட்டாஞ்சோறு விருந்து போட்டும் தன்மை பார்த்தீங்கன்னா விருந்தினரை கூட்டம் முகமன் சொற்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கான்செப்ட் வர்றது. அது அப்படியே இதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் அப்படியே இதில் பார்த்து கோத்ரூ பண்ணிட்டு வாங்க. தமிழர் பண்பாட்டில் வாழைக்கு தனி இடம் உண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த கொஸ்டின். விருந்தோம்பல் பற்றி பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவின் காணப்படும் இடம் சிதம்பரம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க். அதே மாதிரி திருக்குறள் விருந்தோம்பல் அதிகார இடம் பெரு பெருமியல் வந்து இல்லறவியல். தலைவன் விருந்தளிக்க இதில் கம்பேரிசன். அதே மாதிரி தான் மினசோடா தமிழ்ச்சங்கம் அமைந்த இடம் அமெரிக்கா. காசி காண்டம் பாருங்கள். காசி காண்டம் காசி பார்த்தீங்கன்னா முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசு வந்து அதிவீர ராமபாண்டியர், வெற்றி வேற்கைன்னு அழைக்கப்படுவது வந்து சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து சீவலமாற என பட்டம் ஏற்பட்ட அரசர் அதிவீர ராமபாண்டியர். நெக்ஸ்ட் மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் முன்னோர் பேர் தான் கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவோம். மலைபடு ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை உடையது.
ரொம்ப இன்டீரியரான ஒன் மார்க்காக எடுத்து நல்லா கொடுத்துருக்காங்க. அல்கி என்பது பொருள் தங்கி, மலைப்படு கடந்த ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பெருங்கௌசிகர், கோபல்லபுரத்து மக்களோட கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. துணைப்பாட பகுதிக்கு இந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. தொகாநிலை தொடர் கூட இதுவும் கொடுத்துருக்காங்க. விழியுடன் வினை தொடர், விழித்தொடர். அதுக்கப்புறம் பார்த்தா வினைமுற்று ஒரு பெயர் தொடர் பார்த்தா வினைமுற்று தொடர். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு ரொம்ப தொகாநிலை தொடர் ஒன்பது எல்லா கான்செப்ட்லையுமே வகைகள் கொடுத்துருந்தா நல்லா பா அது அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு செயற்கை நுண்ணறிவு. ஸோ வாட்சன் உருவாக்கம் ரெண்டாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் ஐஎம்என் நிறுவனம் இருக்க செயற்கை நுண்ணறிவு கணினி பெயர் வந்து வாட்சன். அதுக்கப்புறம் பாரத ஸ்டேட்டின் வங்கியில் பார்த்தீங்கன்னா இலா, அதில் வந்து அந்த அந்த ஒரு மதிப்பெண் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு நிறைய டைம் கிடையாது. ஜப்பானில் சாஃப்ட்வேர் உருவாக்கி இயந்திர மனித பேர் பெப்பர். ரோபோக்கள் வீட்டுக்கும் வணிகத்துக்கும் படிப்புக்கும் என்று மூன்று வகைகள் கிடைக்கின்றன. பெப்பர் வரவேற்பாளரும் பணியாளரும் வீடுகளில் வணிக நிறுவனம். ஸோ இந்த இதில் படிக்கிற பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இரண்டு மதிப்பெண் வினாக்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பெருமாள் திருமொழி. இதில் இப்போ ஆழ்வார் பாடிய நூலின் பெயர் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு பாடல்கள்னா பெருமாள் திருமொழி பாடி பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர வடமொழி தென்மொழி இருமொழிகளில் வல்லவர். குலசேகர காலம் எட்டாம் நூற்றாண்டு. மாயம் என்னும் சொல்லின் பொருள் விளையாட்டு. காதல் நோயாளம் போன்ற போன்ற வந்து குலசேகரர் ரொம்ப முக்கியமானது. வாளால் அறுத்துச்சு மருத்துவர். மாயத்தால் மீளா துயர் தருபவர் வந்து வித்துவக்கோட்டு இறைவன். நெக்ஸ்ட் பரிபாடல். முல்லைப்பாட்டு எட்டு தொகை நூல்களில் ஒன்று பரிபாடல். நெக்ஸ்ட் பாடப்பிரி பரிபாடல் எழுதிய பார்த்தீங்கன்னா கீரந்தையார். சங்க நூல்களில் பன்னோடு பரிபாடல். முதல் பூதம் என்பது காற்று, விசும்புனா வானம், ஊழி என்பது யுகம், ஊழ் என்பது முறை. அதுக்கப்புறம் குளிர்ந்த மலை என்னும் தோல்வி வந்து தண்ணியை கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு விண்ணை தாண்டி பார்த்தீங்கன்னா தன்னம் தன்னம்பிக்கை கான்செப்டில் இருக்கிறது. ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. கோலங்க அமைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பேரண்டம் பெருவெடிப்பு கான்செப்ட்டு. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைனல் டைமில் நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம், எல்லாமே மெமரி பண்ணணும் இல்லைப்பா. இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ணுறதுக்கு ரிவைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலக்கண கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக அதில் இருக்கிறது எல்லாமே. உயர்திணை மூன்று பிரிவுகளானது, அக்ரி நீர் பிரிவுகள். அதுக்கப்புறம் வந்து இடம் மூன்று வகைப்படும். இலக்கண முறை என்று என்று பேசுவது வந்து வளாநிலை வலுநிலை நல்லா படித்து வச்சுக்கோங்க. வலு ஏழு வகைப்படும், வலுமை வந்து ஐந்து வகைப்படும் கம்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் மணற்கேணி, அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அப்படியே பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் அனுப்பிய செயற்கை அமெரிக்க மறுக்கிறோம் என்ற தவறான பொருளை உணர்த்து கொண்டனர். ஜப்பான் மொழியில் உசாஸ்ட் என்பதன் பொருள் வந்து விடைத்தர அவகாசம் வேண்டும் என்பதாகும். இலக்கியம் என்பது தன் அனுபவத்தை எழுவதாகும். ஸோ இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைச்சொற்களோட கம்பேரிசன் பண்ணக்கூடிய கான்செப்ட்டும் ஸோ உங்களுக்கு ரொம்ப. நெக்ஸ்ட் நீதி வெண்பா, கற்றோர் வழி அரசு அரசு செல்லும் என்கிற என்கிறது சங்க இலக்கியம். நெக்ஸ்ட்டு கல்வியை போற்றும் புறநானூற்று காலத்தின் தற்காலம் வரை தொடர்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சதாவதானம் என்ற கலையில் சிறந்தவங்க செய்குதம்பி பாவலர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்மார். செய்குதம்பி பாவலர் பார்த்தீங்கன்னா பதினைந்து வயதிலே செய்யும் பார்த்தீங்கன்னா செய்யுள் இயற்றும் திறன் பெற்றிருந்தார். சீராபரண உரை எழுதி பார்த்தீங்கன்னா செய்குதம்பி பாவலர். ஸோ செய்குதம்பி பாவலர் பார்த்தீங்கன்னா சதாவதானம் கான்செப்ட் தான் அவர் ஞாபகத்தில் வச்சாங்க. திருவிளையாடல் புராணம் வந்து பாண்டிய நாட்டை ஆட்சி புரிஞ்ச ஆட்சி புரிந்த மன்னன் வந்து குசேல பாண்டியன், கபிலரின் நண்பர் இடைக்கான. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு புதிய நம்பிக்கை, பார்த்தா கற்கை நன்றி கற்கை பிச்சை அந்த கான்செப்ட்டில் வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு வினா விடை, வினா ஆறு வகைப்படும், விடை எட்டு வகை. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருங்க. சுட் பார்த்தீங்கன்னா சுட்டு கூறும் விடை சுட்டு விடை, மறுத்து கூறும் விடை மறைவிடை, உடன்பாட்டு கூறும் விடை பார்த்தீங்கன்னா நேர்விடை, மாட்டேன் என மறுப்பது வந்து ஏவலால் கூறும் விடை வந்து ஏவல் விடை. ஸோ ஒவ்வொரு விடைக்கான வந்து எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருக்காங்க, தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நிகழ்த்து கலைகள், கரகாட்டம். உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் சொன்னேன் இல்லை பொய்க்கால் குதிரையாட்டம் புக்கின் சைட்லேருந்து படிங்கன்னு. ஏன்னா ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். கும்பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கரகாட்டத்தை மட்டும். நெக்ஸ்ட் வந்து குடக்கூத்து, மயிலாட்டம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காவடி ஆட்டம் ஐந்து வகைப்படும். நெக்ஸ்ட்டு ஒயிலாட்டம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் தேவராட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பார்த்தா தேவராட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாம் இதில் வந்து இப்போ பாதி பேருக்கு மேலே எல்லாருக்கும் தெரியும் மேக்ஸிமம். இப்போ தேனி பகுதியில் வந்து இப்போ தேனி மாவட்ட பகுதியில் வந்து தேவராட்டம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் சொல்லிட்டு தேவராட்டம் ஒன்றே ஆடப்படும் வருகை வந்து பார்த்தீங்கன்னா சேவையாட்டம், அது குதிரையாட்டம், நெக்ஸ்ட்டு புறவி ஆட்டம், தெருக்கூத்து கண்டிப்பாக நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். நெக்ஸ்ட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜன் ராஜராஜன் சிறு என்று இன்றும் உள்ள இடம் அப்படின்னு மலேசிய தலைநகர் பார்த்தா கோலாலம்பூர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊர் அருணை ஒன்றை ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படுவது வந்து தாளக்கருவி. ஒவ்வொரு அந்த பார்த்தீங்கன்னா நிகழ்த்து கலைகள் இருக்க ஒவ்வொரு கருவிகளோட இம்பார்ட்டன்ஸும் இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. காலில் அணியும் மணிகளும் சிலம்பு கிண்கிணி, குமரகுருபரன் வேறு நூல்கள் கந்தர்லிக்கும் வெண்பா, மீனாட்சி அமைப்பில் எதுவும் நீதிநெறி விளக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தலையில் அணியும் அணிகலன் வந்து சூழி, இருபாலர் பொதுவான பருவங்கள் ஏழு. நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. கால் அணியிறது என்ன, தலையில் அணியிறது என்ன, இடையில் அணியிறது என்னன்னு. ஸோ அந்த கான்செப்ட் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தா பாய்ச்சல் சிறுகதை ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா கந்தசாமி. கந்தசாமி எழுதிய பார்த்தீங்கன்னா இந்த நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நீங்கள் அந்த நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பில் இருக்கிறது எல்லாமே படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எழுதிக்கலாம். அடுத்து ஏழாவது இலப்பம் சிலம்புச்செல்வன் என்ன பண்ணால் மாப்பேசி மபொசி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மபொசி பெற்றோர் இட்ட பேர் வந்து ஞானப்பிரகாசம். அதுக்கப்புறம் வந்து சிறு சிற்றக்கல் பிரித்து எழுதும் சிறுமைக்குள்ள சங்கலம் கம்பனம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மபொசி தன் வரலாற்று நூல் வந்து எனது போராட்டம், சாகித்ய அகாடமி விருது, இது மாதிரி ஒவ்வொரு விருது பற்றி கொடுத்துருப்பாங்க நூல் குறிப்பு ஆசிரியர். ஸோ அதை வந்து நல்லா வந்து மென்ஷன் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதில் அதில் கோட் பண்ணியிருக்கிற வேர்டை நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணுறது. இரண்டாம் ராஜராஜன் அவைப்புலவர் ஒட்டக்கூத்தர் ரொம்ப முக்கியமானது. மெய்கீர்த்தி, இந்த மெய்கீர்த்தி கான்செப்ட் நல்லா படிச்சு வச்சுங்க. மெய்கீர்த்தி புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. கல் தச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க்கு. நெக்ஸ்ட் ஏன்னா மெய்கீர்த்தி பாடப்படும் நோக்கம் நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். ஸோ அதனால் சொல்ல வரேன். நெக்ஸ்ட் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது ஸோ இந்த ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பொருள் கூறுக, நெக்ஸ்ட் வந்து பிரித்தெழுக, சேர்த்தெழுக கான்செப்ட்லாம் இருக்கு இல்லைங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக புக் பேக்கில் இருக்கிற கான்செப்டை தெளிவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மார்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்க போகிறோம். சாகித்ய அகாதமி விருது கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி ரொம்ப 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 முக்கியமானவர். தமிழக அரசு கவிஞராக இருந்தவர் கண்ணதாசன். நெக்ஸ்ட் வந்து கண்ணதாசன் பிறந்தவர் சிறுகூடல்பட்டி. நெக்ஸ்ட் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஒரு முறை மலர்வது குறிஞ்சி பூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது கம்பேரிசன் பண்ணும்போது பா நான்கு வகைப்படும் யாப்பா இந்த வகைகள் கான்செப்டில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய அந்த பார்த்தீங்கன்னா ஓசை ஆசிரியப்பாயின் ஓசை அகல் ஓசை, ஆசிரியப்பா அகவற்பா என்று ஒன்று வஞ்சி பார்க்கு தூ பார்த்தீங்கன்னா தூங்கல் ஓசை சொல்கிறோம். தலைகள் ஏழு அது எல்லாமே பண்ணுறாங்க. அடுத்து இயல் இயல் ஆறு ஏழு எட்டில் இருக்கிறது கரகம் கொம்பாட்டம், ஒயிலாட்டத்தை ஆண்களை ஆடுவர், பொய்க்கால் குதிரையாட்டம், புரவியாட்டம், ஓராண்டின் ஆறு குறு பெரும் பார்த்தீங்கன்னா பெரும்பொழுது, சிலம்பு செல்வர் மாப்பேசி, தமிழினத்தை ஒன்றுபடும் சிலப்பதிகாரம், வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்தப்படும் வாகைத்திணை, நதிகள். அதே பார்த்து பாடப்படும் ஆண்மகளின் ஒழுக்கம் பற்றி கூட பாடான் திணை, அந்த கான்செப்ட் படிச்சு வச்சுங்க. நாகூர் ரூமின் இயற்பெயர் என்பது முகமது ரஃபி, தலைக்கணமே வாழ்வின் ஆக போன சித்தாளுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தா சித்தாளின் தலை எழுதப்படுது கற்காலம், நாகூர் ரூமி படைத்த நாவலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து தாயின் அன்பை எழுத வந்து உலகின் மொழிகள் போதா. ஸோ இது எல்லாமே அப்படியே ஒன் கிளான்ஸ் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன படிச்சிருக்கோம் ஃபுல்லாக தரோம்னா இது பார்த்தா ரிவைஸ் பண்ணுறதுக்கு இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தேம்பாவணி, வீரமாமுனி எழுதிய தேம்பாவணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது ஒரு வீரமாமுனிவரோட கான்செப்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நாம் வந்து கம்பேரிசன் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே பார்த்துட்டு வாங்க. மனிதம் என்பது பறந்து விரிந்த ராவாணம், குடியரசுத் தலைவர் விருது பெற்ற ஜெயகாந்தன் படைப்பு உன்னை போல் ரொம்ப ரொம்ப ஜெயகாந்தன் கான்செப்ட் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வினாயன் பதினாறு முதல் இருபத்தொன்று இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வரும். மன்னேஸ்வரம் இந்த இருக்க எல்லா டூ மார்க்கும் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி ஐம்பெருங்காப்பியங்கள், இரட்டுற மொழிதல், தமிழனா குறிப்பருக, முத்தமிழ் முத்தம் முச்சங்கம் மூன்று வகையான சங்கங்கள் எழுதுக, கடல் வந்து எவற்றை தருகிறது, வசனக்கு இரண்டு ஒவ்வொரு இயலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ்ல most important two mark three mark five மார்க்னு ஒரு வீடியோ போட்டோம். ஸோ அதில் இருக்க கொஸ்டின் படிங்க. அடுத்து வந்து காசிக்காண்டம் எவற்றை பாடுவது அமைந்துள்ளது, முகமன் என்பது பொருள், மலைப்படுகடாம், கூத்தராற்று காடுபாடை சொல்லுவோம், பெருங்கவிசரால் எழுதப்பட்ட கூத்தராற்று படை. ஸோ அந்த கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நச்சுப்படாதவன் செல்வம். ஸோ இது எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணி படிங்க. இது படிச்சிருக்கீங்கன்னா ஜஸ்ட் ரெஃபர் பண்ணிக்க, படிக்கலன்னா அதை மார்க் பண்ணி படிங்க. அதுக்காக தான் இந்த two mark question three mark question நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பிலக்கணம், தனிந்தது, அமர்ந்தாம், இடைக்காடனார் இறைவன் சினம் கூறியது என்ன. நெக்ஸ்ட் வந்து என் மனம் என் மனமே நூலாகும் கம்பேரிசன், பிள்ளை தமிழ், குமரகுரு இயற்றிய நூல்கள், பதிந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செங்கீரை பருவம், உறங்குகின்ற கும்பகன் இருந்து இந்த கொஸ்டின் நிறைய டைம் கேட்டேன். கம்பர் குறிப்பு வகை, கம்பராமாயண குறிப்பு வகை, இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக படிக்கக்கூடிய கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் தீதின்று வந்த பொருள் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், திருக்குறள் இருக்க கொஸ்டின் நல்லா படிங்க. மெய்கீர்த்திலாம் கண்டிப்பாக படிக்கக்கூடிய கொஸ்டின் தான். மயங்கிய கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா இந்த மயங்கியன்ற வேர்டு அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு முத்தமிழ் சேவர், நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது இருக்கிற தலையில் கை வைக்கிற இவளை கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி வெளியிட்ட கவிதை தொகுப்பு. ஸோ இது எல்லாமே படிங்க. அடுத்து உரைநடையில் இருக்க குருவினா பார்த்தீங்கன்னா பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள், சம்பா நெல் வகைகளை குறித்து எழுதுக, நமக்கு உயிர் காடு. ஸோ படிச்சிருக்கீங்களான்னு இந்த டூ மார்க் கொஸ்டின். அப்புறமா விருந்தோம்பல், விருந்தோம்பல் குறித்து வள்ளுவர் கூறுவற்ற. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வேர்ல்ட் ஸ்மித்தின் பயன் யாது, அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு, இலா, இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். மொழிபெயர்ப்பு உருவாக்குறது. ஸோ இதில் நிறைய கொஸ்டின் வந்து படிக்காத இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதில் வந்து ரீகால் பண்ணிங்க. தோற்கா இதில் பார்த்தீங்கன்னா தோற்பாவை கொத்து, குறிப்பு வரைக, அவயம் கண்டிப்பாக படிக்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தனில் இருக்கிற கொஸ்டினை மார்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் இலக்கண கொஸ்டின் ஆன்சர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் போட்டிருக்க இலக்கண கொஸ்டின் நல்லா இருக்குது. ஸோ அதனால் இந்த கொஸ்டின் இலக்கண கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணி படிங்க. பண்புத்தொகை, இருபெயரிட்டு பண்புத்தொகை, ஊமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை, தொகைநிலை தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையாச்ச தொடர் எல்லாமே ரொம்ப புக் இன்டீரியலாக. ஸோ நம்ம ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கொண்டு கூட்டு பொருட்கள் பொருட்கள்லாம் கண்டிப்பாக படிங்க. அன்பின் ஐந்தணிகள். ஸோ இதில் வந்து நிறைய கொஸ்டின் புக்கிங் சைட்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்ன இந்த கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அணி பொறுத்த வரைக்கும் நான் பல டைம் சொல்லிக்கிறேன், தற்குறிப்பேற்றணி, தீவகணி, தன்மையணி, நிரல் நிரணி படிச்சிங்கன்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ணிக்கலாம். அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்களுக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்படியே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது பருவக்காற்றின் வகைகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா பாலஸ் பருவக்காற்றை கண்டிப்பாக படிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அமிலமலை எவ்வாறு பெய்கிறது, மயிலாட்டம் குறித்து, தேவாராட்டம் குறித்து, பொய்க்கால், இதில் பார்த்தா நிகழ்த்துக்கலைகள் ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் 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 கண்டிப்பாக சிலம்பு குறித்து, மாப்பேசு குறித்து, மார்ஷல் மார்ஷல் ஏ நேசமணி பற்றி எழுதுக, கண்டிப்பாக படிங்க. அடுத்து வாய்மை குறித்து சங்க இலக்கியம் கூறும் கருத்துக்கள். ஸோ இதில் நிறைய கொஸ்டின் நாங்கள் படிக்காத இருக்கோம் சார், என்ன பண்ணுறேன்னா நீங்கள் வந்து இது நம்ம ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதில் இருக்க ஜஸ்ட் இதில் வந்து கோ த்ரூ பண்ணி அதை அதில் இருக்க கொஸ்டின் வந்து படிச்சிங்கன்னா ஷூராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கம்பர் குறிப்பு இருக்க, கம்பராமாயணம் குறிப்பு இருக்க சொன்னேன். ஸோ அது அதே மாதிரி பண்ணி கம்பர் பற்றி படிக்கும்போது கம்பர் எழுதிய நூல் நான் வந்து கண்டிப்பாக படிங்க. இதில் இதில் கம்பேரிசன் பண்ணும்போது ஏர் எழுவது, சிலை எழுவது, திருக்கை விளக்கு, ஸோ அந்த குறளோட பேர்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நூல்களோட பேர்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் மார்க் சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயன் பொது இலக்கணம், வெண்பாயின் பொது இலக்கணம், நிரல் நிரணி, தன்மை அணி எல்லாம் ரிப்பீட்டடாக கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐந்து மதிப்பு வினாக்கள் பாருங்கள். முல்லைப்பாட்டில் இதெல்லாம் எல்லாம் புக் பேக்கில் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ ஜஸ்ட்டு இந்த கொஸ்டின்ஸ் வந்து படிச்சிருக்குமா ரீகால் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூ நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கிற நெடுவினாக்கள், தமிழ்னு சொன்ன ஒரு பக்க அளவில் மலர்ந்து மலர்ந்து. ஸோ இது எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதில் கொஸ்டின்ஸ் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பில் கொண்டு ஒரு பக்க அளவில் எழுதுதல், ஐ மீன் பார்த்தீங்கன்னா துணைப்பாட இதில் வந்து நம்ம கம்பேரிசன் பண்ண விரிவானம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் எட்டு மதிப்பு நாட்கள், அதுக்கப்புறம் ஒரே நேரம் எட்டு மதிப்பு நாட்கள் வரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விரிவானத்தில் இரண்டு பகுதியில் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரை, பொதுக்கட்டுரை எழுதும்போது குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதும் போது ஜென்ரலாக நீங்கள் வந்து எழுதுனீங்கன்னா போதும். ஸோ ஓவராலாக இதில் போட்டிருந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பர்பஸ்க்காக ஜஸ்ட் ஃபைனல் ரிவிஷன் நிறையா ஒன் மார்க் இருக்குது சொன்னால் ஜஸ்ட் அதில் வந்து அப்படியே கோ த்ரூ பண்ணிக்கங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கவலையப்படாதீங்க. ஃபைனல் டைமில் இந்த கொஸ்டின் பேப்பர் இதில் போட்டிருக்கிற கொஸ்டின் வந்து ரிவைஸ் பண்ணிங்க. இதில் ஆன்சரோடு இருக்கிறதுனால இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So one second thank you from G R Success S T C for ஒரு valuable support to our channel G R Success.